நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோக்கள் தங்களோட இமேஜை உடைச்சு வித்தியாசமா நடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினி. ஆரம்பத்துல கமல் கூட குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு அதுக்கப்புறமா ஒரு தனி ஹீரோவா உயர்ந்தவர் தான் ரஜினி. அந்த டைம்ல கமலை விட அதிகமான ஃபேன் பேஸ் ரஜினிக்கு உண்டு. அதுக்கு முக்கிய காரணம் இவரோட பஞ்சு டைலாக், சண்டை காட்சிகள், ஸ்டைல் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு தனித்துவமா பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த டைம்ல ரஜினி அளவுக்கு ஸ்டைல் பண்றதுக்கு வேற எந்த ஹீரோவும் கிடையாது. இப்ப கூட கிடையாது. இப்ப பண்ணக்கூடிய ஹீரோக்களும் ரஜினியை காப்பி பண்ணி தான் ஸ்டைலையே கத்துக்கிறாங்க. பட் இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்தையும் தாண்டி ரஜினி ஒரு விஷயத்த பண்ணாரு. அதுதான் ஸ்ரீ ராகவேந்திரா படம். ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினியோட 100வது படம். இந்த படத்துக்கு இளையராஜா தான் மியூசிக் போட்டிருப்பாரு. இத்தனை வருஷமா பஞ்சு டைலாக் சண்டை பண்ணிட்டு இருந்த ரஜினி முதல் முறையா ரொம்ப அமைதியா ஒரு ஆன்மீக பாத்திரத்துல நடிச்சு எல்லாத்தையும் ஆச்சரியப்படுத்தினாரு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருந்தாலுமே ரஜினியோட ஆக்டிங்கை நம்ம குறையே சொல்ல முடியாது. அத்தனை வருஷமா ரஜினிய அவரோட ஃபேன்ஸ் இப்படி பார்த்ததே கிடையாது. ரஜினியால அமைதியா ஒரு தரமான நடிப்பையும் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். கமல் அப்படின்னாலே ஆக்டிங்க்கு எல்லையே கிடையாது. கமல் அப்படின்னா நடிப்பு, நடிப்பு அப்படின்னா கமல். கமலை பீட் பண்றதுக்கு இனிமே எந்த ஒரு நடிகனும் வரப்போறதே கிடையாது. அவரோட ஆக்டிங்ல எக்கச்சக்க படங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த லிஸ்ட்ல நான் உங்களுக்கு ஒரு படம் தான் சொல்ல போறேன், மூன்றாம் பிறை. இந்த படத்தை பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கே போய் பாத்துருங்க. ஒவ்வொரு சினிமா ரசிகரும் இந்த படத்தை பார்த்தே தீரணும். இந்த படத்துல அவர் நடிச்ச கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப உணர்வுகளோட கூடியது. இதை நடிக்கிறதுக்கே ஒரு தனி தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாராலையும் இந்த கதாபாத்திரத்தை மக்கள் கிட்ட கனெக்ட் பண்ண முடியாது. ஆனா கமல் சும்மா பிச்சு உதறிட்டாரு. மௌனமும் வேதனையும் ஒரே பார்வையில காமிக்கணும். அந்த ரெண்டையும் ஒரே பார்வையில காமிச்சு நம்மள அப்படியே கூஸ்பம் ஆக்கி விட்டுருவாரு கமல். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். விஜய் நண்பன் படத்துல நடிக்கும் போது என்னது விஜய் நடிக்க போறாரா, அவரை வச்சு ஏன்டா எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. அமீர்கான் மாதிரி அவர் ஆக்ட் பண்ணுவாரா, அமீர்கான் மாதிரி உடம்ப குறைக்க முடியுமா, அமீர்கான் மாதிரி ஃபீல் குட் ஸ்டூடெண்ட் ரோல்ல நடிக்க முடியுமா அப்படின்னு எக்கச்சக்க கேள்விகள். ஆனா விஜய் எல்லா கேள்விகளுக்கும் தரமா பதில் கொடுத்தாரு. சங்கர் இயக்கத்துல 2012ஆம் ஆண்டு வெளியான சூப்பர் ஹிட் படம் தான் இந்த நண்பன். இந்த படத்துல விஜயோட ஆக்டிங்கை ஒரு இடத்துல கூட குறையே சொல்ல முடியாது. எல்லாருமே வியந்து போய் கைத்தட்டினாங்க. நண்பன் படம் விஜயோட இமேஜை தாண்டி ஒரு கிளாஸியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். விஜயோட கெரியர்லயும் அந்த டைம்ல ஒரு தரமான படம் தேவைப்பட்டுச்சு. சரியா நண்பன்ல நடிச்சாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். விக்ரமோட ஆக்டிங்கை என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. விக்ரமுக்கு சில வருஷங்களா சரியா ஒரு நல்ல படம் அமையவே இல்ல. என்ன படம் நடிச்சாலும் அது சரியா கலெக்ஷனும் பண்ண மாட்டேங்குது. இருந்தாலுமே எல்லாரும் படத்தை குறை சொல்லியிருக்காங்களே தவிர விக்ரமோட ஆக்டிங்கை என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு action, mass performance, love scene அப்படின்னு எதை கொடுத்தாலும் மனுஷன் பிச்சு உதறுவாரு. ஆனா பிதாமகன் படம் இருக்குல்ல, அது விக்ரமோட பீக்லையும் பீக்னு சொல்லலாம். ஒரு மியூட்டான கேரக்டர், பேசாமலேயே ஃபுல் எமோஷனையும் காட்டணும். அவர் ஃபுல் எமோஷனை பேசாம காட்டி நம்மள பேச வச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். அஜித் வில்லன் ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டா அவர் முன்னாடி யாருமே நிக்க முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் முதல் முறையா மாஸ் ஹீரோ இமேஜை மொத்தமா உடைச்சி ஒரு பரதநாட்டிய கலைஞரா நடிச்சிருப்பாரு. அதுதான் வரலாறு படம். 3 கேரக்டர், 3 கேரக்டருக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை காமிக்கணும். வாலி படத்துல ஏற்கனவே வில்லனா நடிச்சாச்சு, அந்த வில்லனிசமும் இங்க வந்துடக்கூடாது அப்படின்னு அஜித் புதுசா ஒன்ன காமிச்சிருப்பாரு வரலாறு படத்துல. அதுவும் அப்பா கேரக்டர் இருக்குல்ல, பா பிச்சு உதறிட்டாருங்க. ஆரம்பத்துல இந்த படத்தை பார்த்தவங்க அஜித்தோட வில்லனிசத்தை பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா படம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா அஜித்தோட கெரியர்லயே பெஸ்ட் படம் இதான்ப்பான்னு சொல்லிக்கிட்டு போனாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. சூர்யா அப்படின்னாலே சிங்கம் மாதிரி மாஸ் போலீஸ் ரோல் தான் ஃபர்ஸ்ட் ரீகால். ஆனா நந்தா, ஜேபி மாதிரியான டீப் எமோஷனல் கதைகள்லையும் ஒரு ட்ரூ பெர்ஃபார்மர் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சிட்டாரு. அந்த இன்டென்ஸான ரோல்ஸ்லாம் அவர் காட்டின உணர்வு நேரடியா நம்ம மனசுக்குள்ள வந்து பதிஞ்சிச்சு. மாசையும் தாண்டி கிளாஸையும் பெர்ஃபெக்டா ஹேண்டில் பண்ணிருப்பாரு சூர்யா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். அசுரன் படத்துல ஒரு பையனுக்கு அப்பாவா தனுஷ் நடிக்க போறாரு அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க, இதை பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா சிவசாமி கேரக்டரை என்னை விட எவனாலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ். அசுரன், கர்ணன் மாதிரியான படங்கள்ல ரா ரூட்டட் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். ஒரு தரமான வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு தனுஷ சொல்லலாம். எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா பேலன்ஸ் பண்ணிருப்பாரு. நேஷனல் லெவல் ஆக்டர்னு சொல்ற அளவுக்கு இவரோட மாஸ் அந்த படங்கள் மூலமா ஏறிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.